தூய்மை பணியாளர்களின் போராட்டம் விரைவில் முடிவுக்கு வரும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் உறையூர் பகுதியில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைத்த அமைச்சர் KN Nehru செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தூய்மை பணியின் வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக கூறுவது வதந்தி என்றும் எந்த தூய்மை பணியாளரையும் பணியை விட்டு நீக்கவில்லை என்றும் கூறினார். தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை ஒரே நாளில் நிறைவேற்ற முடியாது என்றும் அதற்கு கால அவகாசம் தேவை என்றும் அவர் தெரிவித்தார்.
இரண்டாவது நாளாக தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது வரைக்கும் துறை அமைச்சர் போகலைன்னு உங்க எதிர்கட்சிகளே, உங்க கூட்டணி கட்சிகளே குற்றம் சுமத்துறாங்க. நேற்று
துறை அமைச்சர் இல்லைங்க, துறை அமைச்சர் நானும் போனேன். 4 நாள் போயிருக்கேன். 4 நாளும் பேசியிருக்கேன். கிட்டத்தட்ட 300 பேர் திருப்பி வேலைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களோட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற காரணத்தால் அந்த வழக்கை முடிச்சுட்டு அவங்க வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நேற்று கூட எல்லா இடத்துலையும் பேசிட்டு தான் வந்திருக்கோம். தலைவர் வந்து முதலமைச்சர் அதை வந்து சுமூகமாக தீர்க்கறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்து.
இல்ல, வட மாநில தொழிலாளர்களை துப்புரவு பணியாளர்களை இறக்க போறதா சொல்லி சீமான் கூட நேற்று சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம மாநில தொழிலாளர்கள் எல்லாம் தொழிலாளர்லாம் நம்ம ஆள்கள். அவர்கள் கேட்குறாங்க. கேட்குற பிரச்சனை எது முடியுமோ அதை செய்து கொடுத்து குடிக்க சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க.
அதான் தேர்தல் வாக்குறுதி நிரந்தர பணி தரணும்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருந்தார். செய்யலைங்கிறது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
அதெல்லாம் இல்லை, நிரந்தரப்படுத்துறதுக்கெல்லாம் அது வந்து முதலமைச்சர் பார்த்து முடிவெடுக்கணும். நிரந்தரப்படுத்த இப்போ சொன்னார், நேற்று அதிமுக அமைச்சர் சொல்லியிருக்காரு, 17,000 பேரை நாங்கள் நிரந்தரப்படுத்தியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் துப்புரவு பணியாளர் என்று போடப்பட்டு அவர்கள் எல்லாம் துப்புரவு பணிக்காக போகவில்லை. கோயம்புத்தூர் மாநகராட்சியிலும் துப்புரவு பணியாளர் என்று எடுத்து 380 பேரை ஒரே நாளில் பதவி முடிகிற காலத்தில் எடுத்து அவர்கள் போட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தினுடைய பேப்பரில் அரேஞ்ச் பண்ணி எந்த துப்புரவு பணியாளரும் அவங்க போடல. துப்புரவு பணியாளர் என்பது நாடு முழுவதும் பிரச்சனை. அது தலைவர் பார்த்து முடிவெடுப்போம், நாங்கள் பார்த்து முடிவெடுப்போம். இவங்க சொல்கிறது மாதிரி ஒரே நாளில் செய்கிற காரியம் இல்லை, கொஞ்சம் நாள் கால அவகாசம் வேண்டும். துப்புரவு தொழிலாளர் அடுத்த ஆளில் நம்ம தொழிலாளிகள் அது அவங்களோட தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு தேவையானதை செய்து தர சொல்லி நிச்சயமாக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்படும்.